பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம். இது ரொம்ப சுவையான ஈஸியான ரெசிபி. அதை எப்படி செய்யறதுன்னு நம்ம ஸ்டைல்ல பார்ப்போம். ஒரு குக்கர்ல அரை கப் பாசிப்பருப்பு போட்டு லேசா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. கலர் மாற விட்டுறாதீங்க. வறுத்த பருப்பை நல்லா கழுவிட்டு அதுல 1.5 கப் தண்ணி ஊத்தி குக்கர்ல 3 விசில் விட்டு நல்லா குழைய வேக வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்துல 2 கப் தண்ணி ஊத்தி கொதிக்க விடுங்க. கொதிச்சதும் 1/4 கப் ஜவ்வரிசிய மாவு ஜவ்வரிசிய போட்டு அது கண்ணாடி மாதிரி வர்ற வரைக்கும் நல்லா வேக வைங்க. நைலான் ஜவ்வரிசி இருந்தா ஊற வச்சு சேருங்க. ஜவ்வரிசி வெந்ததும் வேக வச்ச பாசிப்பருப்பை நல்லா மசிச்சு அதுல சேர்த்துருங்க. ரெண்டும் சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். ஒரு பாத்திரத்துல 1.5 கப் வெல்லம், இனிப்புக்கு ஏத்த மாதிரி அரை கப் தண்ணி ஊத்தி கரைச்சு வடிகட்டி பாயாசத்துல சேர்த்துருங்க. எல்லாம் சேர்ந்து கொதிக்கும்போது அரை கப் திக்கான தேங்காய் பால் ஊத்துங்க. பால் ஊத்தின உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விட்டா திரிஞ்சிடும். ஒரு சின்ன கடாயில நெய் ஊத்தி முந்திரி திராட்சை வறுத்து பாயாசத்துல கொட்டுங்க. வாசனைக்கு ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேருங்க. அவ்வளவுதான், சூப்பரான தித்திப்பான பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் ரெடி. விசேஷ நாட்களுக்கு இது பெஸ்ட். ட்ரை பண்ணி பாருங்க.